இந்த பாரத மண்ணை பொறுத்தவரை இது பழம்பெரும் தேசம் மட்டுமல்ல, பகவானுடைய நாமத்தை அனுதினமும் உபதேசிக்கும் தேசம். இந்த மண்ணுலகில் காவிக்கு புனிதம் தந்த நரேந்திரன், அந்த நரேந்திரனை செம்மைப்படுத்தி செதுக்கி ஒரு கல்லுக்குள் சிற்பம் இருப்பதைப் போல உன்னுக்குள் இறைவன் ஒளிந்திருக்கிறான் என்று உத்தமமாக நரேந்திரனுக்கு உணர்த்தி புதிய இந்தியாவை, நவபாரதத்தை, அகண்ட பாரதத்தை இந்த மண்ணில் படைத்த பெருமை பகவான் ராமகிருஷ்ணருக்கே உண்டு. இந்த பாரத தேசம் ஞான மலர்களால் பூத்து குலுங்கக்கூடிய புது தேசம். ஒவ்வொரு நாட்டிற்கும் உலக வரைபடத்தில் ஒரு பெயரும் ஒரு சிறப்பும் ஒரு தாத்பரியமும் உண்டு என்றாலும் இந்த பாரத மண்ணை பொறுத்தவரை இது பழம்பெரும் தேசம் மட்டுமல்ல, பகவானுடைய நாமத்தை அனுதினமும் உபதேசிக்கும் தேசம். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். எப்பொழுது? அவன் வாரி வாரி வழங்கும் வள்ளல் தன்மையால். வள்ளல் என்றால் பணத்தால் பொருளால் மட்டுமல்ல, ஞானத்தால் கூட ஒருவர் வள்ளலாக முடியும். இந்திய வரைபடத்தில் காவிக்கு புனிதம் தந்ததைப் போல வெண்மைக்கு புனிதம் தந்த இரண்டு மகான்கள் உண்டு. வடநாட்டில் காளியின் பக்தராய் பல்வேறு சீடர்களை இந்த மண்ணுக்கு தந்து பாரத தேசத்தினுடைய பெருமையை புதிய கோணத்தில் புதிய வடிவில் கொண்டு போய் சேர்த்த பெருமை பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு உண்டு. நம்முடைய தென்னகத்தை பொறுத்த வரைக்கும் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லி ஜோதி வழிபாட்டை மையப்படுத்தி, உருவ வழிபாடு அல்லாமல் ஜோதி வழிபாட்டை மையப்படுத்தி திரைச்சீலையில் நடராஜரின் தரிசனத்தையும் ஜோதி சொரூபத்தையும் காட்டி பசித்திரு தனித்திரு விழித்திரு என்கின்ற நாமத்தை இந்த மண்ணில் புகுத்தியவர் வள்ளல் பெருமான். நாம் இன்றைக்கு இந்த ஞான மலர்கள் வரிசையில் பகவான் ராமகிருஷ்ணரை கொஞ்சம் பின்னோக்கி போகின்றோம். ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ஆறில் இந்த பாரத தேசம் உய்வதற்காக அவதாரம் செய்தவர். விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது போல தந்தையினுடைய ஞான மார்க்கத்தால், பக்தி கதைகளால், இதிகாச புராணங்களால் நெறிப்படுத்தப்பட்டவர். இளம் வயதிலேயே கணக்கு பாடத்தை தவிர பிற பாடங்கள் மீது பற்று இருந்தாலும் கூட அவர் பக்தி மார்க்கத்தில்தான் ஈடுபட்டார். பிள்ளைகள் விளையாடுகின்ற போது எல்லோரும் பொம்மை வைத்து விளையாண்டால் இவர் இறைவனுடைய பொம்மையை வைத்து உண்மைக்கு உண்மையாக விளையாட்டு காட்டிய மகோ உன்னதமான மனிதர். கல்கத்தா மாநகரம் பல அரிய மனிதர்களை உருவாக்கிய அற்புத தேசம். ராணி ராஜாமணி உங்களுக்கு தெரியும். ராஜி ராணி ராஜாமணி அவர்கள் அந்த தக்ஷிணேஸ்வரம் என்கின்ற பகுதியில் கங்கை கரையோரம் ஒரு கோயிலை எழுப்புகின்றார். அந்த தக்ஷிணேஸ்வர கங்கை கரையோரம் எழுப்பப்பட்ட கோயிலுக்கு நித்திய பூஜைகள், அனுஷ்டானங்கள், தூபதீப ஆராதனைகள் செய்வதற்காக ராஜாமணியால் உருவாக்கப்பட்டவர்தான் இந்த பகவான் ராமகிருஷ்ணருடைய அண்ணன். அவர் அந்த பணியை தொடர்ந்து செய்ய முடியாததன் காரணமாக தட்சிணேஸ்வரத்தினுடைய திருக்கோயிலினுடைய பூசாரி பணியை தானே வழிவந்து செய்ததாக அவருடைய வாழ்வியல் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இன்னும் சொல்லப்போனால் பெரிய சமய நம்பிக்கை அவருக்கு கிடையாது, ஜாதி மேத பேதம் கிடையாது, உயர்வு தாழ்வு கிடையாது, வறியர் செல்வர் என்கின்ற பாகுபாடு கிடையாது. இந்த நாட்டில் ராமகிருஷ்ணருக்கு முன் பக்தி மார்க்கம், ராமகிருஷ்ணருக்கு பின் பக்தி மார்க்கம் என்று இரண்டு வகையாக பிரித்து பார்க்கலாம். காரணம் நண்பர்களே, சாரதாமணியை கரம் பற்றிய பிறகும் இல்லறத்தில் நாட்டமல்லாமல் இந்த மண்ணுலகம் உய்வதற்காக தோத்தாத்ரி சுவாமிகளிடம் குரு தீட்சை பெற்றுக்கொண்டு பல்வேறு ஞான மார்க்கத்தில் சீடர்களை உருவாக்கிய பெருமை ராமகிருஷ்ணரைத்தான் சேரும். வங்காளத்தில் அவருடைய உபதேசங்கள் குட்டி குட்டி கதைகளாக பலருடைய உள்ளங்களை தொட்டது. எத்தனையோ இளைஞர்கள் புதிய பாரதம் படைக்க எழுமின் விழுமின் என்று புறப்பட்டு வந்தவர்களில் ஒருவர்தான் இந்த மண்ணுலகில் காவிக்கு புனிதம் தந்த நரேந்திரன். அந்த நரேந்திரனை செம்மைப்படுத்தி செதுக்கி ஒரு கல்லுக்குள் சிற்பம் இருப்பதைப் போல உன்னுக்குள் இறைவன் ஒளிந்திருக்கிறான் என்று உத்தமமாக நரேந்திரனுக்கு உணர்த்தி புதிய இந்தியாவை, நவபாரதத்தை, அகண்ட பாரதத்தை இந்த மண்ணில் படைத்த பெருமை பகவான் ராமகிருஷ்ணருக்கே உண்டு. அவருடைய பெயரில் தோன்றிய ஆசிரமங்கள், அவருடைய பேரில் உள்ள மருத்துவமனைகள், அவருடைய பேரில் இருக்கக்கூடிய விடுதிகள் இன்றைக்கு உலக பார்வையை தன் பக்கம் இழுத்திருக்கிறது. தேளினுடைய வேலை கொட்டுவது, காப்பாற்றுவது மனிதன் வேலை என்று சொன்னார். நரேந்திரன் குருவுக்கே தேர்வு வைத்தார். அவர் உட்காரும் நாற்காலியில் நாணயங்களை போட்டு அதன் மேல் துணியை போட்டபோது அமர்ந்த ராமகிருஷ்ணர் சொன்ன ஒற்றை வார்த்தை, ஐயோ உடம்பு நெருப்பில் எரிகிறதே என்று சொல்லி பணத்தை கையில் தொடாமல் புறப்பட்டு ஓடியவர். இந்த ராமகிருஷ்ணர் இந்த மண்ணுலகில் சொன்னது, எல்லோரும் அறிவால் ஆண்டவனை அடைய வேண்டும் என்று சமதர்மத்தை பரப்பிய பெருமை இன்றைக்கு பல பேர் கேட்கிறார்கள். சில மடங்களும் சில மடாதிபதிகளும் என்ன செய்கிறார்கள் என்று கேட்பவர்களுக்கு ஜெயா தொலைக்காட்சியின் ஆன்மீக ஆனந்தத்தில் விடை சொல்கின்றேன். சாரதா பீடங்களும் ராமகிருஷ்ண மடங்களும் விவேகானந்தா நிலையங்களும் இந்த மண்ணில் எதை காட்டுகிறது? ஒன்றும் இல்லை, தமிழகத்தில் தேசிய நெடுஞ்சாலையில் உளுந்தூர்பேட்டையில் முழுவதும் பெண்களாக இயக்கக்கூடிய ஒரு கல்லூரி இருக்கிறது.
அங்கு நடைபெறக்கூடிய பூஜை பிஇ, எம்இ, பிடெக், எம்டெக் முடித்து பிஹெச்டி வாங்கின சகோதரிகள் தங்களுக்கு தாங்களே திதி செய்து கொண்டு, மறந்துடக்கூடாது இந்த வார்த்தை, தங்களுக்கு தாங்களே திதி கொடுத்து கொண்டு, காவியை உடுத்தி கொண்டு, சிகையை துறந்து ஞான மார்க்கத்தில் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு அறிவை, ஞானத்தை, பக்தியை, பண்பாட்டை, ஒழுக்கத்தை, மனிதநேயத்தை பகவான் ராமகிருஷ்ணர் நெறியோடும் விவேகானந்தர் வழியோடும் காட்டுவது ஒரு செய்தி போதும் நம்முடைய பாரத தேசத்தினுடைய ஆனந்த பெருமையின் அடையாளத்திற்கு. இப்படி பல்வேறு புதுமைகளை செய்யக்கூடிய ராமகிருஷ்ணா மடத்தை பார்ப்பதும் அந்த செய்திகளை பரப்புவதும் ஆனந்தத்தின் ஆனந்தம். மீண்டும் நற்சிந்தனைகளோடு நாளை காலை அருள் நேரத்தில் சந்திப்போம், சிந்திப்போம்.